வணக்கம் நண்பர்களே. துருக்கி இப்பொழுது எல்லா இடமும் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. ஏற்கனவே இந்த போராட்டங்கள் தொடர்பாக நாம் பார்த்திருந்தோம். 343 பேர் தற்பொழுது மூன்றாவது நாள் போராட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இக்ரம் இமா மொகுலு இவரை பற்றி எதிர்கட்சியில் முன்னணியில் இருக்கின்ற வேட்பாளர் அல்லது இவரைத்தான் 2028ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட இருக்கின்றார்கள். இவரை பற்றி பலர் கேட்டிருந்தார்கள், இவர் முஸ்லிமா, இது என்ன பெயர் என்று. ஆகவே துருக்கி பெயர்கள் இப்படித்தான் இருக்கும். அவர் இக்ரம் இமாமொகுலு, அவர் ஒரு முஸ்லிம் தான். ஆனால் அவர் இஸ்ரேலையும் ஆதரிக்கின்றார். அத்தோடு ஹமாஸுக்கு எதிராகவும் அவர் பல கருத்துக்களை முன்மொழிந்திருக்கின்றார். ஏற்கனவே அவர் பேசியிருக்கின்றார். ஆகவே இஸ்ரேலை ஆதரிக்கின்ற ஒருவர் தான், அமெரிக்காவை ஆதரிக்கின்ற ஒருவர், இஸ்ரேலை ஆதரிக்கின்ற ஒருவர் தான் இந்த எதிர்கட்சி வேட்பாளராக வரப்போகின்றவர். இஸ்தான்புல் மேயராக தற்பொழுது இருக்கிறார் இக்ராம் இமா மொகுலு. அவரை கைது செய்ததன் மூலமாகத்தான் இந்த போராட்டம் வெடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக 3 நாட்களாக இந்த போராட்டம் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. எல்லா இடங்களிலும் மக்கள் கூடிக்கொண்டிருக்கின்றார்கள். சோசியல் மீடியாக்கள் தற்பொழுது தடை செய்யப்பட்டிருக்கிறது. பகுதியளவில் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட தையிப் எர்தோகான் இந்த ஜனாதிபதி வெள்ளிக்கிழமை அவர் பேசியிருக்கின்றார். அவர் எங்கே என்று தேடிக்கொண்டிருந்தார்கள், ஓடிவிட்டாரா, நாட்டை விட்டு ஓடிவிட்டாரா என்று. ஆனால் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக தையிப் எர்துகானுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டமாக ஒன்று சேர்ந்திருக்கிறது. அவர் இந்த போராட்டத்தை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, போராட்டக்காரர்கள் இப்பொழுது தங்களுடைய இந்த போராட்டத்தை கைவிட்டு விட்டு அரசாங்கத்தோடு ஒத்துழைக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மக்களினுடைய சொத்துக்களை சேதப்படுத்துவது, அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை சேதப்படுத்துவது அனுமதிக்கப்பட மாட்டாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் கூட போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். எந்த விதமான இடைவெளியும் இல்லாமல் செய்து வருகின்றார். துருக்கி போலீசார் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்கு மிகப்பெரிய கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் ஒரு சிலர் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த எர்துகானுடைய ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றார்கள். இமாமொகுலு அவர் வந்து CHP பார்ட்டியினுடைய தலைவராக அவர் இருக்கின்றார். ஆனால் இப்ப எர்தோகானுக்கு மிக பெரிய ஒரு வலுவான எதிர்கட்சியாக, அது மட்டுமல்ல வலுவான ஒரு ஒரு எதிர்வை கொடுக்கக்கூடியவராக இமாமொகுலு அவர்கள் இருக்கின்றார். ஆகவே தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் அரசியல்வாதிகள், ஜேர்னலிஸ்டுகள், பிசினஸ்மேன் போன்றவர்களை கைது செய்திருக்கின்றார்கள் விசாரணைக்காக. இப்ப இந்த எதிர்கட்சி அல்லது எர்தோகானுக்கு எதிரானவர் ஆன இமாமொகுலு மீது முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் எர்தோகான். குர்திஸ் போராளிகளோடு இவர் வந்து தொடர்பில் இருக்கிறார் என்று. அப்ப இதுதான் பிரச்சனை. இப்ப குர்திஸ் போராளிகளோடு இவர் தொடர்பிருந்து தன்னுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்காக இவர் முயற்சி செய்து வருகின்றார் என்றுதான் அவர் குற்றம் சாட்டுகின்றார். ஆகவே இப்ப இந்த வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். போராட்டம் விரிவடைந்து கொண்டே வருகிறது. பெப்பர் கேஸ் மற்றும் ரப்பர் புல்லட்ஸ் போன்றவற்றால் போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள் அல்லது பெப்பர் கேஸை வந்து விசிறி அடித்திருக்கின்றார்கள். ஆனாலும் தொடர்ச்சியாக போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒஸ்குர் ஒசால் CHPயினுடைய இன்னொரு தலைவர் குறிப்பிடும் பொழுது, நிச்சயமாக எர்தோகானை அகற்றும் வரை போராட்டம் தொடரும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப மக்கள் அமைதியாகத்தான் இந்த போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எல்லா இடங்களிலும் போராட்டம் பரவி வருகிறது. ஆகவே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் வீதிகளில் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். ஒன்று கூட கூடாது என்று இப்பொழுது அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறது. நான்காவது நாளாக இந்த போராட்டம் தற்பொழுது தீவிரமடைந்து வருகிறது. இதுவரையில ஒவ்வொரு நாளும் மக்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். உள்துறை அமைச்சர் அலி யர்லிகாயா அவர் குறிப்பிடும் பொழுது, இவ்வாறான போராட்டங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், இல்லாவிட்டால் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். இமாமொகுலு சொல்றார், தான் எப்படியாவது இப்ப கடந்த முறை மேயர் தேர்தலில் அவர் வின் பண்ணார், அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வின் பண்ணினார். எர்தோகான் ஜோதிச்சார், அவர்தான் வருவார் என்று. ஆகவே முதல் முறையாக எர்தோகானை எதிர்த்து அவர் போட்டியிட்டு அவர் வின் பண்ணி இருக்கிறார். ஆகவே அங்காராவில மிகப்பெரிய பிரச்சனை தற்பொழுது எழுந்து கொண்டிருக்கிறது. மக்கள் போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக முற்றுகையிட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். ஆகவே மக்களின் இந்த போராட்டம் வெற்றியடையுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல்களும் அதிகரித்து வருகின்றன. அத்தோடு எர்தோகானை அகற்றும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று பொதுமக்கள், போராட்டக்காரர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு சிலர் கொமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தார்கள், இவர் வந்து முஸ்லிமா என்று கேட்டிருந்தார்கள்.
இக்ராம் இமா மொக்லு துருக்கியினுடைய இந்த எதிர்கட்சி தலைவராக இருப்பவர், எதிர்கட்சி வேட்பாளராக தற்பொழுது முன்னிலைப்படுத்தப்படுபவர் முஸ்லிமா என்று கேட்டிருந்தார்கள். ஆம், அவர் முஸ்லிம். ஆனால் அவர் எல்ஜிபிடிக்கு ஆதரவாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, இஸ்ரேலோடு மிகவும் தொடர்போடு இருக்கிறார், அமெரிக்காவோடு தொடர்போடு இருக்கின்றார். நேட்டோ நாடுகள் தானே, அப்ப இந்த தொடர்புகள் நிச்சயமாக இருக்கும் என்ற தகவலோடு இன்றைய இந்த செய்தியை நாம் நிறைவு செய்து கொள்வோம் நேயர்களே.